தனித்தனியாக பிடிச்சிருக்கணும்.
ம் இன்னைக்கு சிலேபி கம்மாய் மீன் குழம்பு.
நீ இப்போ தனியாக பிடிச்சிருக்கணும். தனித்தனியாக பிடி
பிடிச்சதுல நானா வரந்தேன் அதிகம். செல்வம் பத்து மீன் தான் பிடிச்சிச்சு. கடைசி வரைக்கும் இருபது மீன் நான் பிடிச்சேன்.
தனித்தனியாக பிடிக்கணும்.
சுரோட இருக்கா?
உசுரோட இருக்கு. இந்த
ம்
பாவம் வாய் உடஞ்சிருச்சு. இந்த.
வாயெல்லாம் பிச்சு.
சுரோட இருக்கு.
எதுக்குமா சாம்பலை தொட்டு அள்ளி போடுறேன்?
மழுக்கு ஒதுக்கணும்.
வழுக்கு வழுக்குன்னு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்கண்ண.
கம்மா மீனை
ம்
வழுக்கு வழுக்குன்னா இருக்கு.
செதில் எடுக்கணும்லடா, கையிலேருந்து வழுக்கிக்கிட்டே போகும் சின்ன மீனில்.
நாங்கள் ஃபஸ்ட்டு
இந்த மாதிரி மண்பானையில் வச்சு அலசினாத்த அதில் செதில்லாம் போகும்.
ம்
ம்
அவங்க கொடுத்துட்டாங்களாம்.
இன்னும் ஒரு அலசு அலசணும், ரெண்டு மூணு அலசாவது அலசணும்.
இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் கம்மா.
இங்கே வா மகா,
ஏய் எது கம்பாட்டி கம்பாடுவே
ஓடிருச்சு. கிட்டத்தட்ட மூணு அலசு அலசியாச்சு.
வேணும்.
வெந்தயம்
வெந்தயம்
வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணுமா?
வாய்ஸ் கேட்காதானே?
கேட்குமியா? வெங்காயம், சின்ன வெங்காயம்.
என்ன இது எடுத்து வெளியே போறாங்க.
ம் பச்சை மிளகா.
வெடிக்கு மூஞ்சிய மூஞ்சில அங்கே வேணாம்,
நல்லா வெங்காயம் போட்டோன்னா வெங்காயம் இதாகிடுச்சேன், வதங்கிடுச்சேன்.
ம்
தக்காளி. ம்
அடுப்பு அப்படி கேட்ட காட்டி வேகமா இருக்குதுல்ல.
ம்
உப்பு எடுத்துட்டு வரல.
மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தேவையான அளவு.
எங்க இருக்காருவா?
புளிக்கரைசல்.
எங்க யாருவா? தங்கடா நறுக்கி வச்சேன். குண்டனுக்கும் கொடுக்கணும்ல.
ம் சரியா?
ம்
இடம் ஜனம் பூரா பிடிச்சி நிற்குது.
அப்படின்னு கொஞ்சம் போடுவோம், பத்தாது.
சாப்பிடையில வீடியோ எடுக்கிறது இல்லையா?
ம் நானும் கேட்டது.
ரொம்ப பொடிசா ஏன் நறுக்குற? உதயம் பண்ணுறியா?
ம்
நல்லா குழம்பு கொதிச்சு வரும்போது மாங்காயை போட்டு, இன்னைக்கு மாங்காவோட சேர்த்து மீன் குழம்பு.
இந்த மாங்காய் போட்டாலும் அப்படியே கிடக்கும், கரையாது.
இந்த அடுப்பு நல்லா சாப்பிடு.
ஆமாம், அடுப்பு புதுசாக பூசியாச்சு. மாங்காய்.
மாங்காய் உப்பு அப்புறம் தான் போடணும், மீன் நல்லா போட்டதுக்கப்புறம்.
ம்
சுமதி ராசா
ம் மீன் போட்டுடலாமா? நல்லா கொதிச்சிருச்சு.
இந்தா.
இப்போ மீன், ஆ கம்மாய் மீன் சிலேபி.
ஆ சரி.
மீனை போட்டதுக்கப்புறம் அடிக்கடி கிண்டவும் கூடாது.
ம்
மீனும் உடஞ்சிரும். ஏற்கனவே சின்ன மீன் தான் இது.
இது தட்டைப்பயிறு மாதிரியே கிடக்கும்.
ம்
நீ உப்பு போடுவோம்.
ம் தேவையான அளவு உப்பு.
பத்தலைன்னா போட்டுக்கணும். கட்டி போச்சுன்னா போட்டு
ம் இதுதான் கிராமத்து சமையல். இந்த அதான் பின்னாடி தான் இங்கே இருங்க. ரெண்டு நாள் கழிச்சு இந்த சேவல் அடுத்து.
கொஞ்சம்
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.